Super Saver வீட்டுக்கடன் ஒரு குடும்பத்தின் நிஜ கதை. சென்னை டி நகரில் ஒரு புதன்கிழமை காலை கோபால் கூட்டம் நிறைந்த ஒரு ஐடி ஆபீஸ்ல இருந்தார். ஒரே ஒரு சின்ன பேச்சு குரல் அவர் அதிர்ச்சியடைய வைத்தது. உங்க ஹோம் லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருபது வருஷம் சேர்ந்து மொத்தம் அறுபத்தைந்து லட்சம் வட்டியாகுது. கோபால் பக்கத்துல அமர்ந்திருந்த கலையரசன் சிரிச்சார். அவர் சொன்ன ஒரே லைன் கோபாலோட வாழ்க்கைய மாற்றிட்டது. அண்ணா, உங்ககிட்ட டென் லேக்ஸ் சர்ப்ளஸ் இருக்குல்ல, சூப்பர் சேவர் லோனுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க. உங்க இன்ட்ரெஸ்டோட அடுத்த ஏழு லட்சம் சேவ் ஆகும். அந்த நாளிலிருந்து தான் சூப்பர் சேவர் லோன் என்ன, அதை எப்படி சரியா யூஸ் பண்ண, அது ஒரு குடும்பத்தோட ஃபியூச்சரை எப்படி மாற்றுதுன்னு கோபால் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சார். கோபால் ஒரு middle class I T employee. Sixty lakhs home loan எடுத்திருந்தாரு. இஎம்ஐ மாதம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்து அறுபத்தொம்போது. வட்டி விகிதம் எட்டு புள்ளி ஐந்து சதவீதம். அவரோட சேமிப்பு கணக்கில் டென் லேக்ஸ் உபரி நிதி இருக்கு. ஆனா அந்த மணி சாதாரண சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல கிடப்பது தவிர வேற எதுவும் பண்ணல. Annual interest two point five percent தான். இந்த நேரத்துல தான் கலையரசன் சொன்னது, சூப்பர் சேவர் ஹோம் லோன். சிறிய வித்தியாசம், slightly higher interest nine percent. ஆனா ஸ்மார்ட்டா யூஸ் பண்ணினா டோட்டல் பே அவுட் மேசிவ்லி குறையும். கோபால் வீட்டுக்கு போய் மனைவி லதாவிடம் சொன்னார். லதா கேட்ட முதல் கேள்வி, வட்டி அதிகம்னு சொல்றாங்க, நாம ஏன் ரிஸ்க் எடுக்கணும்? அதுக்கு பதில் சொல்ல கோபாலுக்கே தெரியல. ஆகவே இருவரும் பேங்குக்கு நேரடியாக போனாங்க. வங்கியில் மேனேஜர் ஒரு காகிதம் எடுத்தார். அவர் சொன்னது, நார்மல் ஹோம் லோன் கால்குலேஷன்ல loan ten lakhs, interest eight point five percent, E M I fifty two thousand sixty nine, total interest twenty years sixty four lakhs ninety six thousand nine hundred and fifty five. Super Saver home லோன்ல loan sixty lakhs, interest nine percent, E M I forty four thousand nine hundred and eighty six. If surplus ten lakhs kept in O D equal to effective principal fifty lakhs. Total interest twenty years fifty seven lakhs ninety six thousand seven hundred and eleven. சேமிப்பு seven lakhs two thousand two hundred and forty four rupees.
மேனேஜர் ஒரு சின்ன சென்டென்ஸ் சொன்னாரு. surplus money அக்கவுண்ட்ல இருக்கும் வரை இன்ட்ரெஸ்ட் டெய்லி கால்குலேட் ஆகும். அதாவது ஆக்சுவல் லோன் சிக்ஸ்டி லேக்ஸ், ஆனா ஓடி அக்கவுண்ட்ல டென் லேக்ஸ் வச்சிருந்தா bank interest base fifty lakhs மட்டும். நீங்க அந்த டென் லேக்ஸை வித்ட்ரா பண்ணும்போது இன்ட்ரெஸ்ட் மீண்டும் சிக்ஸ்டி லேக்ஸாக மாறும். கோபாலும் லதாவும் ஒரே வார்த்தையில சொன்னாங்க, இது வேணாம்னு. ஆனா முடிவெடுப்பதற்கு முன் கோபாலுக்கு டவுட்ஸ் ஆரம்பமானது. இது எல்லாருக்கும் ஒர்க் ஆகுமா? பேங்க் மேனேஜர் சொன்னது, உங்ககிட்ட நீண்ட கால உபரி நிதி இருந்தால் மட்டும் பெனிஃபிட் உள்ளது. அது ஓடி அக்கவுண்ட்ல நீங்க வைக்கணும். சில பேங்க்ஸ் அன்யூட்டிலைஸ்ட் அமௌண்ட்டுக்கு கமிட்மெண்ட் ஃபீஸ் எடுக்கும், கன்வர்ஷன் ஃபீஸ் இருக்கும், வரி விலக்குல சில வரம்புகள் இருக்கும். அப்படின்னா எப்ப வேண்டுமானாலும் ஓடி அக்கவுண்ட்ல இருக்கிற பணத்தை எடுக்க முடியுமா? எஸ், ஆனா எடுத்த உடனே இன்ட்ரெஸ்ட் பேஸ் மீண்டும் உயரும். கோபாலுக்கு இது லாஜிக்கா இருந்துச்சு. ஒரு வகையில் இது சேமிப்பு பிளஸ் கடன் குறைப்பு இரண்டும் சேர்ந்து வந்தது. ஒரு நாள் இரவு கோபாலோட அம்மா சொன்னாரு, வீட்டு கடன் சுமை குறைஞ்சா நம்ம வாழ்க்கை லைட்டா போச்சு. அந்த லைனை கேட்டதும் கோபால் ஃபைனல் டெசிஷன் எடுத்தார். சூப்பர் சேவர் லோன் ஆப்ட் பண்ணார். டென் லேக்ஸ் ஓடி அக்கவுண்ட்ல லாக் பண்ணார். அவரோட கணக்கில் மாதம் மாதம் கடன் இல்லாத கனவை நெருங்கினார். அவங்களுக்கு ஏற்பட்ட நம்பிக்கை, லோன் எடுத்து விட்டோம், ஆனா ஸ்மார்ட்டா மேனேஜ் பண்ணினா டுவெண்ட்டி இயர்ஸ் டைம் கூட டுவெல் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு குறைக்கலாம். இந்த என்டையர் ஸ்டோரியோட மெசேஜ் என்ன? surplus money இருந்தா சூப்பர் சேவர் என்பது ஒரு life changing loan product. Interest save ஆகும், லோன் பீரியட் குறையும், எமர்ஜென்சிக்கு O D money any time use பண்ணலாம். ஆனா சர்ப்ளஸ் இல்லாமலே எடுத்து விட்டால் அது ஒரு சுமைதான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? சூப்பர் சேவர் லோன் மாதிரி ஸ்மார்ட் ப்ராடக்ட்ஸ் மிடில் கிளாஸ்க்கு தேவையா அல்லது சிக்கலா? கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல.
Like and subscribe.